இன்னைக்கு ரெண்டு பேர் பேசிக்கிட்டு அதுல ஏதாவது ஒரு விஷயம் கருத்து வேறுபாடா மாறுச்சுன்னா அதை வந்து ஃபேக்ட் செக் பண்றதுக்காக கூகுளில் போய் பார்ப்போம். ஆனா கூகுள்ன்ற ஒரு நிறுவனமே ரெண்டு பேரோட கருத்து வேறுபாட்டுல உருவான ஒரு நிறுவனம்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? அமெரிக்காவில் செர்கே லாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு நபர்கள் இருக்காங்க. செர்கே யாருன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவர். அதே பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதுக்காக சேர்ந்தவர் தான் லாரி. அவர் படிக்க போறதுக்கு முன்பாக அந்த பல்கலைக்கழகத்தை சுத்தி பார்க்க ஒரு நாள் போறாரு. போகும்போது அங்கே ஆல்ரெடி படிச்சிருக்கக்கூடிய செர்கேவை மீட் பண்றாரு. மீட் பண்ண அன்னைக்கு எல்லாரும் நண்பர்களா முத முறை பார்க்கும்போது பேசுவோம் இல்லையா, அதே மாதிரி அவருடைய பேச்சு துவங்கி அதுக்கப்புறம் மிகப்பெரிய கருத்து வேறுபாடோட இருக்கக்கூடிய ஒரு உரையாடலா மாறிடுச்சு. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே பாம்பும் கீரியும் மாதிரி அருவருக்கத்தக்க உணர்வோட இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க. அப்படி இருந்தவர்கள் நாள் போக்குல ரெண்டு பேரும் மிகச்சிறந்த நண்பர்களா மாறி ரெண்டு பேரோட திறமையும் கணிப்பொறி துறையில வளர்த்துக்கிட்டு அவங்க உருவாக்குற நிறுவனம் தான் இன்னைக்கு கூகுளாக உலகம் முழுக்க பரவி இருக்குது அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த நிறுவனம் உருவாவதற்கு முதல் நாள் அவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிட்ட சண்டை தான் மிக முக்கியமான காரணமா இருக்குது. நம்மளும் பல பேரை பார்த்திருப்போம், பல பேரோட எடுத்த உடனே வந்து மிகப்பெரிய சண்டையா இருக்கும். ஆனா இன்னைக்கு அவங்கள நம்மளை விட்டு பிரிக்க முடியாத ஒரு நண்பர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைக்கப்பட்டவர்கள் உண்மையிலே வந்து வரம் கிடைக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி மறக்காம அவங்கள கமெண்ட்ல டேக் பண்ணுங்க.